சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், அமெரிக்காவின் ஒப்பந்தத்தை ஏற்ற Israel ஹமாஸ் ஏற்காவிட்டால் அழித்து விடுவோம் என்று மிரட்டும் பாதுகாப்பு அமைச்சர். காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்கா கடுமையான உத்தரவாதங்களை வழங்க வேண்டும் வலியுறுத்தும் ஹமாஸ். பூமியில் பஞ்சம் அதிகமாக இருக்கும் இடம் காசா, கவலை வெளியிட்டுள்ள ஐநா. பட்டினியால் தவிக்கும் பாலஸ்தீன மக்கள் ஐநா ட்ரக்குகளை வழிமறித்து உணவுப் பொருட்களை அள்ளிச் செல்லும் அவலம். சிரியாவில் ஏவுகணை கிடங்கு மீது Israel வான்வெளி தாக்குதல். ஈரானில் இதுவரை இல்லாத அளவுக்கு உயர் செறிவு யுரேனியம் குவிப்பு, IAEA அதிர்ச்சி தகவல். உக்ரைனில் 2 புதிய கிராமங்களை கைப்பற்றிய ரஷ்யா, ஏவுகணை தாக்குதலில் 9 வயது சிறுமி பலி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸானது எந்த விலை கொடுத்தாவது போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் Israel ஹாட்ஸ் தெரிவித்திருக்கிறார். காசா போரை நிறுத்த அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் வழங்கிய ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்கவில்லை என்றால் அது முற்றிலுமாக அழிக்கப்படும் என்றும் Israel ஹாட்ஸ் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். காசாவில் 60 நாள் போர் நிறுத்தத்திற்கு ஈடாக 2 கட்ட பணிய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை ஸ்டீவ் விட்காஃப் முன்மொழிந்திருக்கிறார். இதன் கீழ் 10 உயிருள்ள இஸ்ரேலிய கைதிகளும் 18 இறந்த உடல்களும் ஒப்படைக்கப்படும். Israel 1236 பாலஸ்தீன கைதிகளையும் 180 பாலஸ்தீனர்களின் உடல்களையும் திருப்பி அனுப்பும். 2023 அக்டோபரில் ஹமாஸ் தாக்குதலின் போது 251 பேர் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். இவர்களில் 57 பேர் இன்னும் காசாவில் இருக்கிறார்கள். அவர்களில் 34 பேர் இறந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்கா ஹமாஸுக்கு போர் நிறுத்தத்தை முன்மொழிந்ததாகவும் அதை Israel ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஹரோலின் லெவிட் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காசா பகுதியில் Israel நடத்துகின்ற போரை நிறுத்துவதற்கு தீவிரமான எழுத்துப்பூர்வ உத்தரவாதங்களை வழங்குமாறு அமெரிக்காவின் மத்தியஸ்தர் ஸ்டீவ் விட்காஃபை ஹமாஸ் அமைப்பு கேட்டுக்கொண்டிருப்பதாக ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் ஜிஹாத் தாஹா தெரிவித்திருக்கிறார். ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் ஜிஹாத் தாஹா மற்ற எதிர்ப்பு குழுக்களுடன் ஒருங்கிணைந்து அமெரிக்காவின் மத்திய கிழக்கிற்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் முன்வைத்த ஒரு திட்டத்தை உன்னிப்பாக மதிப்பாய்வு செய்து வருவதாக கூறியதாக பாலஸ்தீன தகவல் மையம் தெரிவித்திருக்கிறது. விட்காஃபின் திட்டத்தில் தேவையான உத்தரவாதங்கள் இல்லை என்றும் ஹமாஸின் பல கோரிக்கைகளை நிவர்த்தி செய்ய தவறிவிட்டது என்றும் தாஹா கூறியிருக்கிறார். இருப்பினும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகளை திரும்பப் பெறுவதற்கும் வழிவகுக்கும் எந்த ஒரு முன்முயற்சி அல்லது ஆலோசனைக்கும் ஹமாஸ் அமைப்பு நேர்மறையான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் முழுமையான போர் நிறுத்தம் மற்றும் காசா பகுதியில் இருந்து இஸ்ரேலிய ராணுவத்தை முழுமையாக திரும்பப் பெறுவது ஆகியவை அடங்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இருப்பினும் விட்காஃபின் திட்டத்தின் இறுதி பதிப்பு போரை நிறுத்துவதற்கான உடனடி அல்லது கட்டமைக்கப்பட்ட உத்தரவாதங்களை வழங்கவில்லை. மனிதாபிமான பேரழிவிலிருந்து காசாவை காப்பாற்ற அவசரகால நிலையை அறிவிக்குமாறு சர்வதேச அமைப்புகளுக்கு தாஹா மேலும் அழைப்பு விடுத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே இஸ்ரேல் ஹமாஸ் போர் காரணமாக காசாவில் பஞ்சம் என்பது அதிகரித்து வருகிறது. உலகில் பஞ்சம் அதிகமுள்ள இடம் காசாதான் என்று ஐநா மனித உரிமை அமைப்பு கூறியிருக்கிறது. ஹமாஸை அழிப்பதுதான் நோக்கம் என்று Israel ராணுவம் சொல்லிக் கொண்டாலும் இதில் பொதுமக்கள் தான் அதிக அளவில் உயிரிழக்கிறார்கள். எனவே போரை நிறுத்த வேண்டும் என்று உலக நாடுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட ஹார்வார்ட் போன்ற அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் நடந்த பாலஸ்தீன் ஆதரவு போராட்டங்கள் அமெரிக்காவுக்கு தற்போது அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்காவும் வலியுறுத்தி வருகிறது. இப்படியான சூழலுக்கிடையில் போர் நிறுத்த ஒப்பந்தமும் கொண்டு வரப்பட்டது. இருப்பினும் அந்த போர் நிறுத்த திட்டங்களை அடுத்தடுத்த கட்டத்திற்கு Israel நகர்த்தவில்லை. எனவே ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு தற்போது மீண்டும் போர் நடந்து வருகிறது. முழு காசாவையும் கைப்பற்றுவதுதான் இஸ்ரேலின் நோக்கம் என்று அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்திருக்கிறார். இது அந்நாட்டு ராணுவத்தின் தாக்குதலிலும் எதிரொலித்திருக்கிறது. இந்த போர் காசாவில் பஞ்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உலகம் முழுவதும் இருந்து உணவுப் பொருட்கள் காசாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டாலும் அதை Israel உள்ளே அனுமதிக்காமல் தடுத்து வருகிறது. இதுதான் பஞ்சத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. இந்த சூழலில் தான் உலகில் மோசமான பஞ்சத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி காசா என்று ஐநா மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஜென்ஸ் லார்ஹே ஜெனீவாவில் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது இதை கூறியிருக்கிறார். காசாவில் 100% மக்களும் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இப்படியான நிலையில்தான் காசா மீது Israel தாக்குதல் நடத்தி வருகின்ற நிலையில் ஒரு மாதத்திற்கு மேலாக உணவுப் பொருட்கள் கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதனால் பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற குழந்தைகள் உட்பட ஏராளமானோர் பசியால் உயிரிழக்கும் அபாயத்தில் இருக்கிறார்கள். இதனால் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்து வந்த முக்கியமான நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இதைத் தொடர்ந்து காசா முனைக்கு உணவுப் பொருட்களை எடுத்துச் செல்ல ஐநாவுக்கு Israel தற்போது அனுமதி அளித்தது. இதையடுத்து 77 கனரக வாகனங்களில் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட உதவிப் பொருட்களை ஐநா உலக உணவு திட்டம் சார்பில் கொண்டு செல்லப்பட்டது. குறிப்பிட்ட இடத்தை அடைவதற்கு முன்பதாகவே பாலஸ்தீனர்கள் ட்ரக்குகளை வழிமறித்து தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். அத்துடன் உணவுப் பொருட்களை முண்டியடித்து சென்று அள்ளிக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். 12க்கும் மேற்பட்ட ட்ரக்குகளில் உள்ள பொருட்கள் அள்ளிச் செல்லப்பட்டதாக ஐநா தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா அமைப்பும் போரில் ஈடுபட்டு வருகிறது. லெபனான் நாட்டில் இருந்தபடி இஸ்ரேலை தாக்கி வருகிறது. சிரியா நாட்டின் எல்லையொட்டித்தான் இந்த லெபனான் நாடு அமைந்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக சிரியாவிலிருந்தும் சில தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் பின் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. எனினும் சிரியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் என்பது ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் சிரியாவின் லடாகியா பகுதியில் உள்ள ஏவுகணை கிடங்குகள் மீது Israel பாதுகாப்பு படைகள் திடீரென வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. மத்திய தரைக்கடல் பகுதியில் அமைந்திருக்கின்ற இடத்தில் நடந்த இந்த தாக்குதலில் ஒருவர் பலியாகியிருக்கிறார் என கூறப்படுகிறது. சர்வதேச நாடுகள் மற்றும் Israel நாட்டின் சுதந்திர இயக்கத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஏவுகணைகள் இந்த கிடங்குகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன என கூறப்படுகிறது. நிலப்பரப்பில் இருந்து வான்வெளியில் ஏவுகணைகளை தாக்கி அழிக்கும் ஏவுகணைகள் இருந்திருக்கின்றன. இந்த பகுதியில் சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக Israel பாதுகாப்பு படைகள் தொடர்ந்து தன்னுடைய வேலையை செய்யும் என்றும் இஸ்ரேலுக்கும் அதன் குடிமக்களுக்கும் ஏற்படக்கூடிய எந்தவித அச்சுறுத்தல்களையும் ஒழிப்பதற்கான பணியில் Israel ஈடுபடும் என்றும் அந்த தாக்குதல் பற்றி Israel படைகள் சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே இன்னும் கொஞ்சம் செறிவூட்டினால் அணு ஆயுதங்களில் பயன்படுத்தலாம் என்ற அளவுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை இதுவரை இல்லாத அளவுக்கு ஈரான் இருப்பு வைத்திருப்பதாக ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான IAEA தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பு சமர்ப்பித்துள்ள அறிக்கையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால், அணு ஆயுத தரத்திற்கு நெருக்கமான அளவுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் இருப்பை ஈரான் தற்போது மேலும் அதிகரித்திருக்கிறது. இந்த அளவு இதுவரை இல்லாத உச்சத்தை எட்டியிருக்கிறது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி 60% செறிவூட்டப்பட்ட 408.6 கிலோ யுரேனியம் ஈரானிடம் இருக்கிறது. இது கடந்த பிப்ரவரி மாதத்தில் இருந்த 133.8 கிலோவை விட சுமார் 50% அதிகம் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுத்து நிறுத்தும் நோக்கில் அந்த நாட்டின் மீது அமெரிக்காவும் பிற வல்லரசு நாடுகளும் கடும் பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. இதன் காரணமாக பொருளாதார பின்னடைவை சந்தித்து வருகிறது ஈரான். இந்த நிலையில் ஈரானுக்கும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பினர்கள் மற்றும் ஜேர்மனிக்கும் இடையே கடந்த 2014ஆம் ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன் கீழ் ஈரான் மீதான பொருளாதார தடைகளை விலக்கிக் கொள்ள வல்லரசு நாடுகள் சம்மதித்தன. அதற்கு பதிலாக தாங்கள் அணு ஆயுதம் தயாரிக்கவில்லை என்பதை உறுதி செய்வதற்கான நிபந்தனைகளை ஏற்க ஈரான் சம்மதித்தது. இருந்தாலும் அமெரிக்க அதிபராக ஒபாமா இருந்தபோது மேற்கொள்ளப்பட்ட அந்த ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாக அவருக்கு பின் வந்த டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். அந்த ஒப்பந்தத்தின் விளைவாக தளர்த்தப்பட்டிருந்த பொருளாதார தடைகளை ஈரான் மீது மீண்டும் விதித்தார். அதற்கு பதிலடியாக அணுசக்தி ஒப்பந்த நிபந்தனைகளை ஈரான் படிப்படியாக மீறி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அந்த ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட வீதத்தை விட கூடுதல் சதவீதத்தில் யுரேனியத்தை செறிவூட்டி நிபந்தனை அளவுக்கு அதிகமாக ஈரான் இருப்பு வைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உக்ரைனில் ரஷ்ய படைகளின் சமீபத்திய தாக்குதலில் சிறுமியொருவர் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. உக்ரைனில் ரஷ்ய படைகளின் சமீபத்திய தாக்குதல்களால் பதற்றம் அதிகரித்திருக்கின்ற நிலையில் ரஷ்யாவின் சமீபத்திய ஏவுகணை தாக்குதலில் 9 வயது சிறுமி ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அதேவேளை மேலும் 2 உக்ரைனிய கிராமங்களை தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக ரஷ்யா அறிவித்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை வரையிலான இடைப்பட்ட நேரத்தில் ரஷ்ய படைகள் உக்ரைனிய எல்லைக்குள் சுமார் 109 ஆளில்லா விமானங்கள் மற்றும் 5 ஏவுகணைகளை ஏவியதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்திருக்கிறது. இந்த துயர சம்பவம் சபோரிஜியா பிராந்தியத்தின் முன்வரிசை கிராமமான டோலிங்காவில் நிகழ்ந்துள்ளது. அங்கு 9 வயது சிறுமி ஒருவர் இந்த தாக்குதலில் உயிரிழந்திருக்கிறார். இந்த தாக்குதலில் 16 வயது இளைஞர் ஒருவரும் காயமடைந்திருப்பதாக சபோரிஜியா ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். இந்த வெடிப்பின் அதிர்ச்சி அலைகள் வீடு, வாகனங்கள் மற்றும் வெளிக்கட்டடங்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் சபோரிஜியா ஆளுநர் பெடோரோஃப் மேலும் தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதல்களுக்கு மத்தியில் உக்ரைனுக்குள் மேலும் 2 கிராமங்களை ரஷ்ய படைகள் கைப்பற்றியிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி ரஷ்ய அரசு செய்தி நிறுவனமான RIA கிழக்கு டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள நோவோவில் மற்றும் வடகிழக்கு சுமி பிராந்தியத்தில் உள்ள வோடோலாகி ஆகிய கிராமங்கள் சனிக்கிழமையன்று கைப்பற்றப்பட்டதாக கூறியிருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.